மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே வெற்றியோடும் நிறைவோடும் வாழ்ந்து வளர்ந்து உயர வழிகளை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதோ நமது நாட்டு தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் அழகான ஒரு வழியை இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். பாருங்கள், அவர் கூறுகிறார், Be the change that you wish to see in the world. உலகிலே என்ன எதை எதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அந்த மாற்றங்களை முதலிலே நீ வாழ்ந்து காட்டு. பிறகுதான் உலகிலே அந்த மாற்றத்தை உன்னால் கொண்டு வர முடியும். அப்படி இல்லாமல் நீ நான் எல்லாவற்றையும் மாற்றுவேன் என்று முயன்று செய்து கொண்டிருக்கும் போது அத்தகைய ஒரு மாற்றம் உன்னிலே இல்லை என்றால் உன்னுடைய முயற்சி எல்லாம் வீணாகும். ஒரு சுவையான ஒரு நிகழ்ச்சி ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு பள்ளிக்கூடத்திலே பத்தாம் வகுப்பு மாணவர்கள், அவர்களுக்கு உடற்பயிற்சி வகுப்பு. எனவே அவர்கள் மை விளையாட்டு மைதானத்திலே சென்று பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விளையாட்டு ஆசிரியர் பிள்ளைகளுக்காக அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக உங்களுடைய யூனிஃபார்ம் நீங்கள் எப்படி போட்டுட்டு வரணும், இதை இப்படி இன் பண்ணணும், எல்லாரும் இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு மாணவனும் தன்னுடைய தன்னுடைய பேண்ட்டெல்லாம் எடுத்து இன் பண்ணி கரெக்டாக அதை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தன் மட்டும் அப்படியே நின்றுட்டே இருந்தான். ஏன்டா நீ செய்யலையா அப்படின்னார். சார் இங்கே கொஞ்சம் பக்கமாக வாங்க அப்படின்னா. என்ன நீங்கள் பேண்ட்டுக்கு ஜிப்பு போடல சார், அதை போடுங்க முதல்ல அப்படின்னா. உடனே எல்லா மாணவர்களும் சிரித்தார்கள். ஆசிரியர் பக்கம் அடுத்த பக்கமாக திரும்பி ஜிப் போட்டுக்கொண்டார். நண்பர்களே, எதற்காக இதை நினைவு கூறுகிற அந்த நிகழ்ச்சி? நாம் ஒருவருக்கு இந்த உலகத்திலே நீ இப்படி இருக்க வேண்டும், உலகம் இப்படி மாற வேண்டும், இத்தகைய மாற்றங்கள் எனக்கு வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த மாற்றத்தை நமது வாழ்க்கையிலே நாம் கொண்டு வரவில்லை என்றால், எனது வாழ்க்கை அதை எடுத்து காட்டவில்லை என்றால் முன்னேற்றம் என்பது இருக்காது, வளர்ச்சி என்பது இருக்காது, மகிழ்ச்சியான வாழ்வும் இருக்க முடியாது. எனவே இந்த உலகிலே மற்றவர்களுக்கு நல்ல முன் உதாரணங்களாக அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அத்தகைய மாற்றங்களை முதலில் நம் வாழ்க்கையிலே காட்டுகின்றவராக இருங்கள். நீங்கள் வெற்றியாளர்களாக மட்டுமல்ல, சிறந்த தலைவர்களாகவும் நீங்கள் உருவாவீர்கள். அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன்.